வணக்கம் மக்களே. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து மழை வருட வருடம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதிகப்படியான மழை வந்து பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதை வந்து சரியாக முறையாக வந்து தேக்கி வைக்கிறோமா, இல்லை வந்து அதை வந்து முறையாக போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பண்ணுறோமா அப்படிங்கிறத வருட வருடம் வந்து தமிழ் மக்கள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் வந்து அதை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. குறிப்பாக வந்து சென்னையில் உள்ளவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு நியூஸில் வந்து அதிகமாக சொல்கிறதுன்னு பார்த்தா அதுதான் இருக்குது. ஆனால் வந்து எல்லா பகுதியிலையுமே மோஸ்ட்லி பாதிக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக வந்து போன தடவை வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் கூட அதிக நாட்கள் மழை பெஞ்சுது. ஆனால் அது மெயினாக வந்து சென்னையில் தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி வீடியோக்கள்லாம் காமிச்சாங்க. ஆனால் வந்து அதிகமாக வந்து கன்னியாகுமரியிலையும் ஆணுச்சு, அதிகப்படியான மழை பெஞ்சிச்சு. ஆனால் அரசாங்கம் ஒவ்வொரு தடவையும் வந்து மழை நீரை வந்து முறையாக அப்புறப்படுத்துறதுக்கு வந்து எல்லா செலவுகளையும் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது வந்து முறையாக செலவழிக்கப்பட்டுச்சா, அது வந்து வெளியே ஏற்றுனாங்களா, தண்ணி வந்து மக்கள் அவதிக்குள்ளாகிறதுங்கிறது அது மாறவே இல்லை இன்ன வரைக்கும். ஒவ்வொரு தடவையும் வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து பணம் ஒரு திட்டங்களை அறிவித்து அதன் மூலிமா வர்ற வருவாயை தான் எடுக்கிறாங்களே தவிர்த்து அதில் வந்து அந்த திட்டங்களை வந்து முறையாக செயல்படுத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. இதை வந்து சென்னை மக்கள் வந்து உணர்ந்தாங்களோ இல்லையோ, தமிழ்நாடு மக்கள் வந்து ஓரளவு உணர்ந்துட்டாங்க. இதையும் மீறி வந்து இன்னமும் நம்ம உணரலை அப்படின்னா வந்து மீண்டும் மீண்டும் அதுக்குள்ளேயே தான் நம்ம பாதிக்கப்படுவோம். வருடம் வந்து ஒரு மாதம்தான் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் மட்டும்தான் வந்து மழையே வருது. அந்த மழையை கூட வந்து நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு நம்ம ஆட்சியாளர்கள் வந்து அதை செயல்படுத்த முடியாத அளவுக்கு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவங்க எப்படி மக்களுக்கு வந்து நல்லது திட்டங்களை வந்து கொண்டு வந்து செயல்படுத்துவாங்க? மக்களையே பாதுகாக்க முடியாத சூழ்நிலையில் இவங்க இருக்கையில் எப்படி மக்களுக்கு உண்டான நல்லாட்சியை கொடுப்பாங்க? மீண்டும் மீண்டும் அவங்களையே தேர்ந்தெடுக்கிற நம்ம வாக்காளர்கள் எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத யோசித்து, குறிப்பாக சென்னையில் இருக்க மக்கள் வந்து தான் ஒவ்வொரு ஓட்டையும் ஒரு சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா வந்து வருட வருடம் வந்து மழை வெள்ளத்தில் சரியாக வந்து சென்னை மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நியூஸில் வந்து செய்திகளில் வந்து நிறைய காட்டுறாங்க. அப்படி இருந்தும் அதே தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கிறப்ப மக்கள் அங்கே இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்போடு வந்து ஒரு நல்ல தலைவர்களை வந்து நிற்கிற கட்சிகள் இரண்டுமே வந்து, அதாவது திமுக அதிமுக வந்துமே ரெண்டு முறையும் அவங்களே வந்து ஆட்சி பண்ணிட்டாங்க. 20-25 வருஷமாக வந்து ரெண்டு ஆட்சியாளர்களும் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அது வந்து தீரலைங்கிறப்ப அதை சரி செய்கிறதுக்கு நம்ம தான் அடுத்த மாற்று கட்சியை நோக்கி போயிட்டுருக்கிறது. இப்போ நீங்கள் அதெல்லாம் வந்து யோசித்து ஒரு நல்ல வாக்காளர்களை தேர்ந்தெடுங்க, நல்ல நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. வாக்காளர்கள் நம்ம மாறினா மட்டும்தான் அது சரியாகும்.